படம் பார்க்கலாம் சார், நல்லா இருக்கு படம். எதுவும் இதுவும் இல்லை. எப்படி சொல்கிறது, மொதல் ஃபர்ஸ்ட் இதுவே எடுத்திருக்காரு. அந்த மாதிரி எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் எண்பத்தஞ்சு தொண்ணூறுல படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் ஒரே குத்து ரத்தம், அதை பார்த்து நமக்கு அந்த படத்துல போய் உட்காந்த ஒரு இதாகி போச்சு.
எந்தெந்த சீன்லாம் வந்து கிளாப்ஸ் கிடைக்கும், எந்தெந்த சீன்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்கன்னமோ அது எல்லாத்துலயுமே அது எல்லாத்துலயுமே வந்து ஆடியன்ஸ் ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆடியன்ஸுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல தான். அதுல ஒன்றும் நம்ம வந்து ஆஹ், அதுல சுகர் கோட் பண்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு தான் உண்மையான ஒரு இது ரிசல்ட் தெரிஞ்சது. உண்மையாவே எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க தியேட்டர்ல. So very happy.
பழைய ஆதி தெருக்கூத்து கலையை பற்றி வெளியே சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை சார். அது எப்படி சொல்கிறது, இந்த கலை ப ஆதி பழமையான கலை. இதை இப்போ புதுசாக வெளி இது பண்ணியிருக்காங்க. இதை யாரும் மறக்கக்கூடாதுன்னு திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு சார், பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம் சார். ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பார்க்கலாம்.
தெருக்கூத்துனா வந்து தெருக்கூத்துல வந்து கொஞ்சம் ஆபாசங்கள்லாம் கலந்து விடியற வரைக்கும் நடத்துவாங்க. இது அப்படி இல்லை, நீட்டாக கொண்டாந்துருக்காங்க ஜென்ரலா.
கூத்து கம்ப்ளீட்டாக கூத்து, கூத்து சார்ந்த வாழ்வியல், அதில் நடந்த ஒரு எமோஷன்ஸ். ஸோ கம்ப்ளீட்டாக கூத்து சார்ந்த விஷயங்கள் தான் படத்தில் சொல்லியிருக்காங்க.
படம் சூப்பரா இருக்குங்க. என்ன புதுசா இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஆக்ட்ரஸ் ஆக்டர் ஓரியன்டா தான் இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க ட்ரெண்ட். அப்படிதான் நம்ம பார்க்க வருவோம். இது வந்து ஒரு பெரிய ஆக்டர் பேஸ் இல்லாம நம்ம இருக்க என்ன புதுசா இருக்குன்னு தான் கண்டிப்பா பார்க்க வந்தோம். அந்த சேலஞ்சை கண்டிப்பா அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அந்த கதாபாத்திரமாவே மாறி ஆஹ் நல்லா பண்ணியிருக்காங்க.
எப்படி இருக்கு
படம்? சூப்பரா இருக்கு ஆக்சுவலா. என் ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலா, காலேஜ் ஃப்ரெண்டு தான். அவர் தான் ஆக்டர். அவரை அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. நான் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன் ஆக்சுவலா. இதை பார்க்கணுன்றதுக்காக தான். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ இங்கே தான் ரோகிணில தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஆனா என்ன ஒரு இது வந்து ஸ்க்ரீன்ஸ் கம்மியா இதாயிருக்கு. ஸோ இந்த ரிவ்யூஸ் வெளியில போக ஸ்க்ரீன்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும்னு நம்புறேன் ஆக்சுவலா.
இப்பதான் ஜம்மா படம் பார்த்துட்டு தங்கச்சி அம்மு அபிராமி அவர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். உண்மையிலேயேமா இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா ஜமா படத்துல கேரக்டர், அந்த கேரக்டர் உண்மையிலேயே ஒரு ஒரு பெண்களுக்கும் வர வேண்டாம். அப்பதான் என்ன மாதிரி ஆண்கள்லாம் நல்லா சந்தோஷமா இருப்பான். ஏன்னா ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு காதலி எப்படி இருக்கணும் அப்படின்றத தத்ரூபமாக தங்கச்சி அம்மு அபிராமி அவர்கள் ஜமா படத்துல நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும். இப்போ பாரியெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ், அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தாப்ல. Because நடிச்சுக்கிட்டு டைரக்ட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலயும் இந்த மாதிரி வேஷம் எல்லாம் போட்டுக்கிட்டு கம்ப்ளீட்டா சில நேரம் வந்து அந்த குந்தி வேஷம் போட்டு எல்லாம் டைரக்ட்னாரு. அப்படிலாம் பண்ணும்போது காலையில இருந்து நைட் வரைக்கும் வேற சீன் போயிட்டு இருக்கும். பட் அவர் அந்த குந்தி மேக்கப்லயே இருப்பாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதே மாதிரி அங்க ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்டுமே சரி, ஆஹ் அந்த கூத்து ஆஹ் கலைஞர்கள் அவங்க தான் எங்களை ட்ரெயின் பண்ணாங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா எங்களை எல்லாம் ட்ரெயின் பண்ணோம்ல, அது ரொம்ப கஷ்டம் தானே.
உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு அந்த அடவெல்லாம் கத்துக்கிறதுக்கு வந்து எப்படி இருந்துச்சு?
கஷ்டம் தான். ஏன்னா அது எங்களுக்கு தெரியாத ஒரு ஆர்ட் ஃபார்ம் இல்ல.
அந்த ஸ்டெப்ஸ் ஆகட்டும், அந்த ரிதம், அந்த எனர்ஜி, அதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா வந்து கத்துக்க முடியாது. இப்ப கூட அந்த அந்த ஆர்ட்டை வந்து கத்துக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த படத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கத்துக்கிட்டு ஆடணும். அது பட் அது அந்த கிரெடிட் எல்லாம் வந்து அந்த கூத்து கலைஞர்களுக்கு தான் போகும். ஏன்னா அவங்க தான் கஷ்டப்பட்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆஹ் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி க- மண் சார்ந்த ஒரு கதைகளை வந்து ஆஹ் எடுக்கணும்னு ந- நிறைய பேர் இருப்பாங்க, டெக்னீஷியன்ஸ், டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. பட் இதை சப்போர்ட் பண்றதுக்கு ஆஹ் நம்ம learn and teach learn learn and learn and teach learn and teach இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் வந்து வரணும்.
Learn and tech, learn and tech
ஆஹ் அவங்க வந்து எந்த ஒரு ஓ, pre- க- இல்ல காம்ப்ரமைஸ் மட்டும் இல்ல, ஒரு ப்ரெஷர் போடல.
compromise பண்ணி.
இல்ல இல்ல கமர்ஷியலா இது இல்ல அது இல்ல அப்படிங்கிற க- எந்த ஒரு ப்ரெஷரும் போடாம கம்ப்ளீட்டா சப்போர்ட் பண்ணதுனால தான் இதை இவ்வளவு பியூரா வந்திருக்கு இந்த படம். கம்ப்ளீட்லி ஹேட்ஸ் ஆஃப் டு இது the production house.
இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பார்த்தா இன்னொரு மாதிரியாக தான் நினைப்பாங்க. அஹ் இது எப்படி சொல்கிறதுனா, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப இது சார். எங்கள் இந்த IT field, இந்த பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்களுக்குலாம் இது என்னடா இது ஏதோ ட லொட்டு புட்டுன்னு டப்பு டிம்மு தட்டிக்கிறாங்க, ம மத்தள சத்தம், மிருதங்க சத்தம், தாள சத்தம் இந்த மாதிரி கேட்குது அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர இது ஒரு ம், ஆ, கலைன்னு தெரியாது அவங்களுக்கு. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிராமத்துலேருந்து வரவங்களுக்கு வந்து ஆதி கலை இதுதான், இதுலேருந்து தான் எல்லாமே வந்துச்சு, சினிமா எல்லாமே, பாட்டு இது எல்லாமே இதில் தான் வந்துச்சுன்னு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் இதுதான் சார். கொடுக்கலாம் சார், எப்படி சொல்கிறது, ஒரு எழுபது கொடுக்கலாம் சார். நல்லா இருக்கு படம், நூற்றுக்கு எழுபது கொடுக்கலாம் சார். படம் பார்க்கலாம் சார், நல்லா இருக்கு படம், எதுவும் இதுவும் இல்லை. எப்படி சொல்கிறது, மொதல் ஃபஸ்ட் இதுவே எடுத்திருக்காரு, அந்த மாதிரி எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்துலேருந்து எதுவுமே சொல்லல, உணர்வுகளை தான் கம்ப்ளீட்டாக. ரொம்ப நாளைக்கு அப்புறமே வந்து ஒரு ஒரு- ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. இளையராஜா சாரோடைய மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ஆர்டிஸ்டாகவும் டிரெக்டராகவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற பாரி இளங்கோவன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. கேஸ்டிங்காக சேத்தன் சார், அப்புறம் அம்மு அபிராமி, அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாரி இளங்கோவன் டிரெக்ட் பண்ணி முதல் முறையாக அவர் ஹீரோவாக பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. மெச்சூரிட்டியாக இருக்கு.